படிக்கும்போது தங்கப்பதக்கம் பெற்று படிப்பை முடித்தவர் தான் இந்த இருபத்தி ஏழு வயதுடைய கவின். இந்த புகைப்படங்களிலிருந்தே தெரிகிறது கவினும் அந்த பெண்ணும் காதலித்திருக்காங்க அப்படின்றது. பிள்ளையை இழந்து வாடும் தந்தை தாய்க்கு என்ன பதில் நாம தர முடியும்? மிளகாய் பொடியை கவின் மேல தூவி ஸ்தம்பிக்க செய்து கோழைத்தனமாக வெட்டியுள்ளார் சுஜித் என்பவர். நேற்று இளவரசர், அடுத்தது உடுமலைப்பேட்டை சங்கர், அதுக்கு அடுத்தது கோகுல்ராஜ், இன்று இந்த கவின். தனி சட்டம் இயற்றி இந்த தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். ஒரு தியேட்டர்ல ஒரு இளைஞர் வந்து இன்டர்வியூ கொடுப்பாரு. பொண்ணு என் வீட்டு பொண்ணை வெட்டுவேன், அப்படி இல்லைன்னா அவனை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இளைஞரை அப்பவே கூப்பிட்டு கண்டிச்சு தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தா திரும்ப திரும்ப இந்த மாதிரி சமூக ஊடக தளங்களிலோ ஜாதிய புரிதலற்று பேசுற நபர்கள்லாம் கொஞ்சம் வாய் மூடி இருப்பாங்க. இந்த சோசியல் மீடியாக்களை வந்து இந்த ஆணவ படுகொலை சப்போர்ட் பண்ற மாதிரி கமெண்ட் பண்றாங்க பாத்தியா, ஒவ்வொருத்தரும் சைபர் கிரைம் விசாரிக்கணும்.